வணக்க மக்களே, பராசக்தி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, எல்லாரும் பாருங்க, அதை பற்றி பேசுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஜனநாயகனோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. கேசரி எதுக்கு கிண்டிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அது கேசரியை எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், பிரைமில் இருக்கான். ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்க, இல்லை பிரைம் பேக் போட்டிருப்பீங்க, போய் உட்காந்து பாருங்க. அதுக்கு எதுக்கு டீகோட் பண்ணிக்கிட்டு தற்கொலை சும்மா ஒரு உங்களெல்லாம் கடைசி படம் கடைசி படம்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் லம்பா ஒரு அமௌண்ட் அடிச்சுட்டு எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிட்டு அப்படியே திருப்பி அரசியல் விட்டுட்டு திருப்பி அங்கே போயிடுவாப்புல, நடிக்க போயிடுவாப்புல. இதான் ஸ்கிரிப்ட். இதுக்கெல்லாம் பேச வேண்டியதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு எலெக்ஷனில் ஒரு ட்ராமா நடத்துறதுக்கு ஒரு கோமாளியை கூட்டி வருவானுங்க. அதாவது ஒரு நாடகம் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த நாடகத்தை கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போகிறதுக்கு, கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் பிளான் கொண்டு வரதுக்காக, கொஞ்சம் என்டர்டைன் பண்ணுறதுக்காக ஒரு கோமாளியை கொண்டு வருவானுங்க. அந்த மாதிரி கோமாளி தான் இந்த டிவிக்கா. ஸோ வேறு எதுவுமே கிடையாது. அந்த படத்தில் இருக்க பேரே அவங்க டிவிக்காவான். என்ன சரி, இது நம்ம சத் பராசக்தி படத்தோட டீகோடிங். தேவையில்லாமல் ஜனநாயகத்துக்குள்ள போவானா, அது தேவையற்ற வேலை. பராசக்தி எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கானுங்க. இந்த தமிழ் தேசிய கும்பல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா திமுகவை திட்டுவாங்களாம், அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் பேசுவாங்களாம், அதுக்கப்புறம் எங்கிட்ட மேடையில் வந்து பெட்டி வாங்கினீங்களா, அது உங்ககிட்ட தான் கொடுத்தேன்லாம் பேசுவாங்களாம். இதெல்லாம் கேட்டுட்டு தம்பிகள் விசில் அடிச்சுட்டு இருப்பாங்களாம். இவங்க விசில் அடிச்சாங்க குஞ்சுகளா என்னன்னு தெரியல. தற்கூரின்னு சொல்லி இவங்க விஜய் கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளேயே ஜாம்பிஸ் இருக்குன்றது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அண்ணன் சொன்னா வேத வாக்கு, என்ன வேணா கண்மூடி நம்புவாங்க போல, முட்டாப்பழு. சரி, அதை விடுங்க, இந்த பெரிய விஷயம் கிடையாது. இந்த பராசக்தின்ற படத்துக்கு வந்து சாட்டை துருமன் ட்வீட் போ ட்வீட் போட்டுகிட்டே இருக்காப்புல, அணிலை கிண்டல் பண்ணுறாப்புல, இங்கே இவங்களை கிண்டல் பண்ணுறாங்க. பராசக்தியோட பேனர்ஸ் எல்லாம் தேட்டர்ஸில் இருக்கிறத வந்து இந்த அணில் தூக்கி போட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் டாப்பிக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம இந்த பராசக்தி படத்தோட ட்ரெய்லரில் கூடிய சாராம்சம் என்ன, இந்த படம் தற்போதைய காலத்தில் ஏன் ரிலீஸ் பண்ணப்படுது, என்னதான் விஷயம், ஏன் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, ஜனவரி ஒன்பதாம் தேதி ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் நிறைய ஆச்சரியமான தகவலாக அதில் கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள்.
சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே.
படத்தோட கதாநாயகன் சே, அதாவது எஸ்கே இருக்கார்ல, அவர் பேர் வந்து சே. சேன்றது வார்த்தை எனக்கு ப பார்த்தோன்னே நான் காஸ்டிங்ஸ் எப்பவுமே கவனிப்பேன். இவனுங்க அப்படி தான் மறைபொருள் கடத்துவானுங்க. சேன்னு சொல்கிறானுங்க, என்னடா இது சே, ஒரு சேக்குவாரவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுறோம். இந்த சேக்குவாரா அப்படின்றதோட டேட்டா பொறுத்து நமக்கு கிடைச்சிட்டு இதை பாருங்கள். சரி, இது சேன்ற கேரக்டர் வந்து ரயிலேருந்து வந்துட்டு இருக்கு. ரயிலிருந்து வந்த ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டே வேற லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்களே, அந்த ரயில் தலைவர் யார் அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இந்த சே என்ற வார்த்தையும் மறைபொருளாக இருக்குது. புரட்சி புர சாரி புரட்சி ஒரு ஆள், அவர் வேற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போய் புரட்சி பண்ணவர். ஸோ இப்போ இந்த ரயிலிருந்து வந்தவர் வேற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு வந்து புரட்சி பண்ணி நாட்டை பிடிச்சவர். சரி ரைட்ரா, என்னடா மேட்ரு அப்படின்னு சொல்லி கூட நோண்டும் போது நம்ம அந்த ரயில் ஏறி ஒருத்தர் இருந்தார்ல, அவருடைய டேட்டா பர்த் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு வருஷம் தான் டிஃப்ரெண்ட். அதை நீங்களே பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு நம்மளுடைய ரயில் ஏறி. ஸோ இவங்க அதை பார்த்தோன்னே ஏ ரைட்ரா சரிரா மேட்ரு புரிஞ்சிருச்சுடா அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு நினைக்கிறேன் சம்திங். ஆ ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இந்த டைமிங்கில் அந்த ரயிலில் போகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் காட்டுறாங்க. இந்த சீக்வன்ஸில் ஒரு ஒரு டாபிக் பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுங்க அப்படின்ற பேசுகிறாங்க. நாங்கள் தில்லிக்கு வந்தால் நாங்கள் ஹிந்தி பேசுகிறோம், தில்லியிலேருந்து இங்கே மதுரைக்கு மதராசிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் தமிழ் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா தமிழ் பேசுங்க, நாங்கள் இங்கேருந்து அங்கே வந்தால் ஹிந்தி பேசுகிறோம், இது எதுக்கு திணிக்கிறீங்க? ஹிந்தி திணிப்பு தானே மொத்த ஸ்டோரியுமே. அங்கே எங்கே ரயில்வே ஸ்டேஷனை காட்டுறாங்கன்னா மதுரையை காட்டுறாங்க. நான் ஏன் இங்கே மதுரையை அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னா, மதுரை ரொம்ப முக்கியமான ஏரியா. இந்த எஸ்கே அடி வாங்கினது மதுரை ஏர்போர்ட்டில் தான் அடி வாங்கினாப்புல. இந்த எஸ்கே அது ஏர்போர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன். ஸோ அந்த டைமில் ஏர்போர்ட்டில் இல்லை. சரி ரைட்டு, இந்த ரயில்வே ஸ்டேஷனை காட்டுறாங்க. இது எதுக்கு நான் இங்கே அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னா, மதுரை தான் ரொம்ப முக்கியம். இது இதுக்குள்ளே கண்ணகியும் உள்ள கனெக்ட் ஆகிறாங்க. ப்ரோ மதுரைனால கண்ணகி தானே ப்ரோ, நீ என்ன ப்ரோ விஷயம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக பாரு. இதில் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் உள்ளே போகிறோம். எப்போனா அவன் தம்பி கேரக்டர், இந்த ரசஞ்சோறு சாப்பிட்றேன்னு ஒருத்தன் பேசுவான்ல, ஸோ அந்த மாதிரி தம்பி கேரக்டர் வந்து Atharvaa பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த Atharvaa பண்ண கேரக்டர் வந்து ஒரு புரட்சி புரட்சியாளர் மாதிரி இருக்குது. அவர் வந்து இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தெல்லாம் சோழனா போய் போட்டு ஒருத்தன் வந்து புரட்சி பண்ணுறானாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பாய்ஸ்னு ஒரு படத்தில் ஒரு கும்பலை காட்டியிருப்பானுங்களே, அந்த கும்பல் தான் இது ரொம்ப டேஞ்சர். இதுதான் விடுதலை படத்துலையும் காட்டியிருப்பாங்க, சோழனா போய் போட்டு. ஸோ அது ரொம்ப டேஞ்சரான கும்பல். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்க மாதிரி தெரியும், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீப் பர்சஸ் மாதிரி வேலை வைப்பாங்க. ஸோ அதை காட்டியிருப்பாங்க. அதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த கேரக்டர் அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இந்த ரேடியோ ஸ்டேஷனை காட்டுவாங்க. அந்த பொண்ணு வேற வேற மொழி பேசக்கூடிய பெண்ணு. தமிழ்நாட்டில் அழகான பெண்கள் இல்லவே இல்லை, தமிழ் பெண்கள் இல்லவே இல்லை. நம்ம கூட நம்ம சென்னைக்கார பொண்ணு, அது என்னது ஐஸ்வர்யா ராஜேஷ் தமிழ் பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க, சென்னைக்கார பொண்ணு நினச்சிட்டு இருந்தீங்க, அதுவே தெலுங்கு. ஸோ தெலுங்கு கருப்பாக இருக்க பொண்ணா கூட தெலுங்கு பொண்ணை தான் கொண்டு வருவாங்க, தமிழ் பொண்ணை வளர்க்க மாட்டாங்க. ஸோ அதில் இவங்க தெளிவாக இருக்காங்க, அவங்களோட எத்திக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்குது. தமிழங்களை இவ்வளோ வரக்கூடாது, நாங்கள் ஆண்டா இருப்போம் அப்படின்னு ரெடியாக இருக்காங்க. ஆனால் இங்கே வந்துக்கிட்டு இந்த தெலுங்குங்க தான் இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழ் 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 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் கதறாங்க. ஏய் என்ன கிடையாது, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான். தெலுங்கு தெலுங்கரான கலைஞரை தானே வந்து தமிழ் தமிழ் அரங்கி இருந்துகிட்டு இருக்கீங்க. சரி விடுங்க விடுங்க, இதெல்லாம் உள்ள போய் நோண்டா என்ன தூர் வர வேண்டிய இருக்கும். ஸோ இந்த ரேடியோ ஸ்டேஷனில் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஹிந்தி கட்டாயம், ஹிந்தி இது இதை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறாங்க. வக்கீல்ஸை காட்டுறாங்க, இந்த கோர்ட் வாசலில் வக்கீல்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. புரட்சி போராட்டம்ன்றாலும் முக்கியமாக இந்த வக்கீல்ஸ்ன்றது அட்ரஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நம்மளுடைய Atharvaa வந்து இந்த புரட்சிக்காக போராட்டம் பண்ணுறதுக்கு ரோட்டில் இறங்கிறாப்புல. அப்போ அவங்க அம்மா ஒரு டாபிக் பேசுவாங்க, எட்டாவது படித்தேனே தற்கூரி ஆக்கிட்டாயடா அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்லுவான், அதான் அவன் ஹிந்தி படிச்சுட்டு அவன் பெரிய மையன் வந்து சர்க்கார்கிட்ட போய் அடிமை வேலை பார்த்துட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு டாபிக் வருது. அண்ணா பெரியார்கிட்டலாம் அடி வாங்கி அடி வாங்கின்ற மாதிரி அண்ணா பெரியார் அவங்ககிட்டலாம் நீ வந்து அவார்டு வாங்கின ஒருத்தன், நீ என்னடா இந்த பிளேட்டை போய் ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக எப்படி அசிங்கப்படுற, கேவலப்படுத்தாரா அப்படின்ற மாதிரி பேசுகிறாப்புல. இங்கே யார் அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல எம்கே எம்கே தானே, எம்கே தான், எம்கே தான் சொல்கிறாங்க. ஆனால் நடித்தது எஸ்கே. ஸோ இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அப்புறம் என்ன உள்ள போகுது அப்படின்னா, இந்த தீப்பொறி, இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து ஏதோ ஒரு இடத்த எரிக்கிறாங்க, ஒரு கட்டடத்தை. அது போர்டு என்னன்னா ஹிந்தி போர்டு. அப்போ ஹிந்திக்காரங்களை விரட்டுறதுக்காக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து ஹிந்திக்கு ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஹிந்திக்காரங்களோட இடத்த சூறையாடி இருக்காங்க, எரிச்சு விட்ருக்காங்க. அதுக்கு நம்மளால் சண்டை போட்டு போகிறாப்புல. இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, கெமிக்கல் இன்ஜினியரிங் தெரிஞ்சவங்க தான் இதை பண்ணுறாங்க. இதை நீங்கள் நல்லா பார்க்கணும். பாய்ஸ் படத்தை பாருங்கள். இன்னொரு ஒரு படம் கூட இருக்குங்க. நான் அந்த படத்தை நான் பார்த்தேன், கம்யூனிஸ்ட்டுக்காகவே அந்த படம் பார்த்தேன். அது ரொம்ப பழைய படம். அந்த படத்தில் வந்து சொல்லுவாங்க, இந்த ஒரு அது சத்தியம் தெரில, ஆனால் ஏதோ ஒரு பெரிய ஹீரோ அப்போ இருக்க காலத்தில் பழைய படம். நான் ஞாபகம் வந்தால் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி விட்றேன். அந்த படத்துலையும் கம்யூனிஸ்ட்டை பற்றி ரொம்ப டீப்பாக காட்டியிருப்பாங்க. கம்யூனிஸ்ட் என்ன மாதிரிலாம் செயல்படும், எப்படிலாம் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் உள்ள மண்டையை கழுவி உள்ளே வருவாங்க அப்படின்றதெல்லாம் நிறையா இருக்கும் அதோட டாபிக்ஸ். கம்யூனிஸ்ட் என்ன மாதிரி ஒரு தீவிரமடைந்த ஒரு ஆட்கள்ன்றது காட்டியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஹீரோ கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது ஆன்டி ஹீரோ, வில்லனை இப்போ ஹீரோ தான் பார்க்குறீங்க. இவர் ஒரு ஆப்பில் ஜெயம் ரவி, சரி சாரி இவர் மோகன் ரவியா என்னமோ ரவி ஒருத்தர் ஒரு ஆப்பில். இவர் வந்து ஒரு கேரக்டராக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கேரக்டர் வந்து ரொம்ப டெரராக காட்டப்படுது. அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு, இது ஒரு கெமிக்கல் விஷயம் பற்றி தெரிஞ்சவன் தான் அதை பண்ணியிருக்கான் அப்படின்னு. எஸ்கே கண்டுபிடிக்கிறார், நம்ம தம்பி தான் பண்ணியிருப்பான், ஏன்டா அதை பண்ண அப்படின்னு அவன் தம்பி சொல்கிறாரு. இப்படி எரிச்சாதானே அவங்களுக்கு தெரியும், அப்போ தான் இங்கே வந்து என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு அடுத்த ஷார்ட்டே பஸ்ஸு கண்ணாடிலாம் உடைக்கிறாங்க. உனக்கு ஒரு கவர்மெண்ட் மேலே ஒரு கோவம் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸையா உடைப்ப? முட்டா பயிலா. கவர்மெண்டோட பொருட்களை நீங்கள் சேதப்படுத்துனீங்கன்னா அந்த வரி பணம் உங்ககிட்ட இருந்தாண்டா போகும். நீ உடைச்ச காசுக்கு நீ தாண்டா காசு கட்ட போற முட்டா. இந்த தற்கொலை தலை இவங்க தான் புரட்சி பேசுகிறாங்க. ஸோ பஸ்ஸெல்லாம் உடைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும்? ஆட்சி அதிகாரம் யாரு? அந்த வேணாம்ப்பா, சொல்ல சொல்ல வேணாம்ப்பா. இலங்கையில் என்ன நடந்துச்சு? ராஜபக்சே வீடு எப்படி ஆச்சு? இப்போ பங்களாதேஷில் என்ன நடந்துச்சு? அது ஒரு லாஜிக் சொல்லலாம். அவங்க வந்து அரசாங்க பொருளை சேதப்படுத்தலை, அவங்க அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்டவன் திருட்டு போய் தான் சேதப்படுத்தினாங்க. இந்த இந்த தெளிவு மட்டும் தமிழ்நாட்டில் வந்துடவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா பல பேர் கோடிகளில் புரண்டுட்டு இருக்காங்க இல்லை. ஸோ அவங்களாம் சு சொத்தை காப்பாற்றணும்ல, தெளிவாக இருக்காங்க. அப்போது முக்கியமான ஒரு டைலாக் இங்கே பதியப்படுது. உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தணும்னா போய் டெல்லியில் போய் பண்ணுங்க, டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஆழமான வார்த்தை. அதாவது டெல்லி கவர்மெண்ட் தான் இந்தியாவா அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு சாதாரணமாக அரசியல் பேசுகிறவங்களுக்கு புரியுமான்னு தெரியல, பட் டீப்பாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். டெல்லி கவர்மெண்ட் தான் இந்தியாவை ஆளுமா? தமிழ்நாட்டிலேருந்து சொல்ல முடியாதா? தமிழ்நாட்டில் இருந்து பவர் கேட்காதா? எங்கள் பேச்செல்லாம் எடுபடாதா? டெல்லியிலேருந்து சொன்னால் மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்ற மாதிரி ஆட்சி அதிகாரம் அங்கே இருந்துக்கிட்டு ஓவரா ஆடுதுன்றதை சொல்கிறது. அதாவது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு போராட்டம் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரத்துக்கு ஏகாதிபத்தியம், இந்த இந்த சொல்லுவாங்களே, ஏதோ சொல்லுவாங்களே ஒன்றிய அரசு இதெல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த பாசிச பாரா பாஜக கட்சி அதை தான் பேச வராங்க இன்டெரக்டாக. நார்த் ஈஸ்ட் சவுத் அதுதான் தெளிவாக ஆழமாக சொல்கிறாங்க, டெல்லி தான் இந்தியாவான். இது ரொம்ப ஆழமான வார்த்தை. டெல்லி தான் இந்தியாவான்னு பேசி முடிச்ச உடனே அடுத்த ஒரு ஷாட் வருது. இந்த ஷாட்டில் வந்து அமைதியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அமைதியாக போராட்டம் பண்ணுறாங்களா? அப்போ அந்த அமைதியை குந்தகம் விளைவிக்குங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் அமைதியாக போராடிட்டு இருந்தானுங்க. அப்புறம் யாரோ கா காவி கலர்லாம் சரி காப்பி கலரில் ட்ரெஸ் போட்டவங்க யாரோ ஒருத்தவங்க குடிசைக்கெல்லாம் தீ வச்சு கொளுத்துனது, வண்டிக்கு ஆட்டோக்கெல்லாம் தீ வச்சதை வீடியோவில் பார்த்தோம். அவங்க யாருன்னு தெரியல. அவங்க வந்து நம்மளாம் வரி பணம் கட்டி ஒருத்தவங்க நமக்கு வேலை செய்வாங்கல்ல, நமக்கு பாதுகாவலர்கள், அவங்க தானே அதை பண்ணாங்க. ஸோ அப்போது அரசு ராஜ தந்திரம்னு சொல்லுவாங்கல்ல, சாணக்கியம், அதான் சாணிய நக்கிரத்தனம் அந்த பண்ணாங்கல்ல, அதான் இங்கேயும் பண்றாங்க. இவனும் அரசு அதிகாரி தான். என்ன சொல்றான் பாருங்க. எனக்கு உண்மையிலேயே புரியலைங்க. இப்போ வந்து நார்த் இந்தியாவை சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்க அதிகாரத்தை எதிர்க்கிறதுக்கு இவங்க இதெல்லாம் பேசுகிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க மக்களுக்கு அதிகாரத்துக்கு தப்பாக ஒன்று துஷ்பிரயோகம் நடக்குது, ஆளும் வர்க்கம் வந்து சாதாரண மக்களை ஒடுக்குதுன்னு சொல்லி எங்களை மாதிரி ஆட்கள் ஃப்ரீடமாக பேசுகிறாங்க அப்படின்னா எங்களை போட்டு ஒடுக்குறீங்க, அடக்குறீங்க, பிதுக்குறீங்க. எனக்கு புரியலடா, சத்தியமாக புரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களை பிதுக்குச்சுன்னா நீங்கள் எல்லா உங்க உங்களோட பிரச்சனை, அதாவது ஆளும் வர்க்கத்தில் சுரண்டி திங்கிற திண்ணி பயல்களை உங்களை உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு குந்த வளைக்கும்னு நினச்சோன்னே இந்த ஒட்டுமொத்த மக்களோட பிரச்சனையாக மாத்துறீங்களே, நீங்கள் பண்ணுறது இந்த மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கே, நாங்கள் கேள்வி கேட்டால் மட்டும் போட்டு மிதிக்கிறீங்க. எனக்கு புரிய மாட்டேங்குது, நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஐடியாலஜியில் இருக்கீங்க. இதை புரியாத தற்குறிய இருக்கனால தான் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. எல்லாம் கூவுறாங்க இல்லை, எல்லாம் கா காசுக்கும் சீட்டுக்கும் போய் நக்கி திங்கிறவங்களை போயிட்டு என்னத்தை சொல்லி புரிய வைக்க முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. தீ பரவட்டும், இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணை நான் ஏன் சொருகுனேன் அப்படின்னா, தீ பரவட்டும் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. மதுரையில் போராட்டம் நடக்குது. அந்த மதராஸ் அந்த ட்ரெயினை பாருங்கள், சென்னை டு ம மதுரை. அதை மதராசின்றது சென்னை தான், சென்னை மாகாணம் தான் மதராசின்னு சொல்லுவாங்க. மதுரா ம மெட்ராஸ் மாகாணம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மதராசின்னு சொல்லுவாங்க. ஸோ மதுரைன்னு சொல்லிட்டு சென்னை டு மதுரை போகிற ட்ரெயின். இப்போ தான் நீங்கள் இங்கே வரணும். கடைசி உலக போர் படத்துக்கு வரும்போது ஒரு கோமாளி அரசியல்வாதி இருப்பான். அவன் தான் கிங் மேக்கர்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு ஒரு பைத்தியக்காரன் இருப்பான். அந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான் சொல்லுவாமா, கருப்பு சேட்டுன்னு ஒருத்தனை கூட்டிருவான். கருப்பு சேட்டு, இதை அட்ரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிகப்பு சேட்டு ஒருத்தர் வந்து இங்கே இருக்க ஒரு நபரை பார்த்து மீட்டிங் தனியாக போட்டிருக்காரு. திருச்சின்னு நினைக்கிறேன் சம்திங். திருச்சியில் வந்து ஒரு இடத்துல மீட்டிங் போட்டிருக்காப்புல. ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. இந்த நம்ம ஊரில் இருக்க ஒரு ஆள் ஆள்கிட்ட எப்படி அந்த கடைசி உலக பொருள் அந்த கருப்பு செட்டை கூட்டு வந்து, செட்டு நீ கருப்பு நீ செட்டை நான் ஒத்துக்கிட்டோம்ல, இப்போ இந்த வேலையை பண்ணி கொடுத்துன்னு சொன்னோடனே அதெல்லாம் செஞ்சிருவோம் தலைவர், இந்த ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன சீக்வன்ஸ்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த படத்தில் அந்த சீக்வன்ஸ் சீக்வன்ஸை பார்த்துருங்க. கருப்பு செட்டு என்ன, அந்த நட்டின்ற கேரக்டர் என்ன செய்யுன்றதை யோசிச்சு பாருங்க. அவங்க ஆரம்பிச்சது சென்னையில். ஆனால் முதல்ல பற்றிக்கிட்டு எரிஞ்சது என்ன, மதுரை. மதுரையிலேருந்து எல்லா ஊருக்கும் பரவ ஆரம்பிக்கும். அதாவது கலைவரம். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதை பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அதாவது கடைசி உலக போரில் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த படத்துலையும் அதே மாதிரி மதராசி மதுரை தீ பரவட்டும். அப்படியா பரவட்டும், பார்த்துக்கலாம். அந்த ஹீரோயினி கேரக்டர் கியூட்டாக ஒரு அழகாக ஒரு பொம்பளை வந்து சொல்லிட்டா போதும். அவன் பாரு அப்படியே உருத்தா இறங்கி சண்டை போகிறேன். உருத்துன்ற வார்த்தை உங்களுக்கு புரியுது உங்களுக்கு? இது மதுரைக்காரங்க ஸ்லாங். உருத்தா இறங்கி செய்வோம்டான்ற மாதிரி அதை ஏற்றி விடுவாங்க நல்லா. உருத்து கிருத்து குருத்துன்னு பார்த்தோன்னா உருக்களும் போட்டு சுட்டுருவாங்க, கவனமாக இருந்துக்க. ஸோ அந்த உருத்து கிருத்துலாம் சொல்லிட்டு வாடு போயிடுவாளுக்கு இவனு வீட்டுக்குள்ள உட்காந்துக்குவாங்க. நம்ம தான் ரோட்ல இருந்து சாகணும். ஸோ மைண்டில் புரிஞ்சுக்கோ. ஸோ இந்த மாதிரி தூவி விட்றாங்க. அவனை பற்றி அவன் கெத்தாக பண்ணுறான். அதாவது இதையே நீ நல்லா சரி, அது அப்புறம் பேசலாம், அது ரொம்ப டீப்பாக போகணும். ஸோ அந்த பிள்ளை பேசிடுது. அப்புறம் ஒரு பெரிய அதிகாரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த போலீஸ்காரன் வரான், உங்கள் ஆட்சி அதிகாரத்தை உங்கள் மக்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே, யாரோ நாலு காவாலி பசங்க பண்ணுற விஷயத்துக்கு நீ பெருசாக இன்சூரன்ஸ் பண்ணுற, இல்லை அந்த காவாலி பசங்க தான் இப்போ ஹீரோவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்க டைமிங்கில் ஒரு போஸ்டர், வால் போஸ்டர் இந்த ஓரத்தில் இருக்கும். ஸோ ஒரு ஒரு படம் எடுக்கிறாங்க, கொங்குரா இருக்காங்களே, கொங்குரா. அந்த கொங்குரா வந்து சும்மாலாம் போஸ்ட் வைக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் விஷயம் தெரிஞ்சவங்க.
நமக்கு விஷயம் தெரிஞ்சதை வச்சு நம்ம படம் எடுத்தோம்னா ஜேம்ஸ் கேமரா தூக்கி ஓரமாக உட்கார வச்சிடலாம். தம்பி இங்கே கற்றுக்க தம்பின்னு சொல்லி உட்கார வச்சிடலாம். ஸோ அவ்வளோ விஷயம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதே தான் விஷயம். விஷயம் தெரிஞ்சவங்க எப்படிலாம் நல்ல பக்கம் இருந்தோம்னா இப்படி உட்காந்து லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருப்போம். கெட்ட பக்கம் இருந்தோம்னா பெரிய டேரக்டர் அவார்ட்லாம் வாங்கிட்டு இருப்போம். ஸோ புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கொங்குரா என்ன பண்ணுறாங்க, போஸ்ட் வச்சிருக்காங்க அங்கே. என்னடா போஸ்ட் கற்பகம் போட்டுருக்கு, என்னடா கற்பகம் கண்ணகி என்னமோ ஒரு மேட்ரு கனெக்ட் ஆகுதுடான்னு சொல்லிட்டு இந்த கற்பகத்தோட ஸ்டோரியை பார்க்குறோம். ஒரு கணவன் ஒரு மனைவி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு விதவை பெண் உள்ள வரா. கண்ணகி கதை என்னப்பா அது? கோவலன் கண்ணகி ஊடால மாதவின்னு ஒருத்தி வந்தா, அவன் தான் ஒட்டத்தையும் ஆட்டத்தையும் முடிச்சு விட்டா. கதை இருக்கா? புரியுதா? தெரிஞ்சுக்க. எதுக்கு கண்ணகியை வச்சுக்க, எதுக்கு மதுரையை வச்சுக்க, எதுக்கு தீ பரவட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோன்னு சொன்னோம். இதை மட்டும் கிடையாது, மதுரையில இன்னைக்கு ஆறாம் தேதி தீர்ப்பு வந்திருக்கு. மேலே தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம். அதாவது தீபம் ஏற்றுவதில் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. மதுரையில் அந்த தீபத்தூண் மதுரை திருப்பரங்குன்றம் ஏற்றி ஆகணும். திருப்பரங்குன்றத்துக்கும் கண்ணகிக்குமே பல மேட்ரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஃபோட்டோ போட்டு விட்றேன், இந்த ஃபோட்டோவை பாருங்க. உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே யார் மாதிரி தெரியுதுன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கப்புறம் கமெண்ட்ல நான் பதில் சொல்கிறேன். இதை உங்களை பார்த்தோன்னே டக்குன்னு பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுதுன்னு மட்டும் சொல்லுங்க. நான் கமெண்ட்ல அதுக்கப்புறம் சொல்கிறேன் அது யாருன்னு. ஓகேவா? இது உங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்கு தெரிஞ்சுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். யங்ஸ்டர்ஸ் அப்படிலாம் அடிச்சு தூக்குறாங்க, பசங்களை அப்படிலாம் தூக்குறாங்க. இளைஞர் இதெல்லாம் பண்ணாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் இளைஞர் சமூகம் தான். இளைஞர் புரட்சி ஜென்சின்னு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கு, தெரியுமா தெரியாதா? ஸோ ஜென்சி அடுத்த இளைஞர்கள் தானே அவங்க. ஸோ அவங்க தான் இப்போ காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஹிந்தி போராட்டத்தில் வரப்போகிறாங்க. இது ஹிந்தி போராட்டம் கிடையாது, இது வேற கோமாளித்தன போராட்டம். நீ முட்டாள், முட்டாள்களாக வளர்க்கப்பட்ட ஜென்சி கூட்டம் ஜாம்பிக்களால் ஏவி விடப்படும். கருப்பு செட்டு ஏற்றி விடுவாப்புல, நட்டின்றவர் அந்த ராஜதந்திரி உள்ள உட்காந்து ஆட்டையை கிளப்புவாப்புல, ஒரு மீட்டிங்கை போடுவாங்க, அதுக்கப்புறம் ஆட்டையை போடுவாங்க. அடிங்கடா உடைங்கடான்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் உள்ள போடுவார். சீட்டா சிக்குண்டு சிதைக்கப்படும், புலிகள் பாதிக்கப்படும். இவ்வளவுதான் செய்தி முடிஞ்சது. சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம். ஒரு கோடி மக்களை சுட்டு கூட கொல்லுவேன், அப்ப அவன் வெளியே வருவான்ல அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. அதாவது பலி கொடுப்பானுங்களாம் அந்த ஒருத்தனை பிடிக்க. அந்த ஒருத்தன் யாருன்னா சே, அந்த சேன்ற கேரக்டர் வெளியே வரணும்னு சொல்லிட்டு அப்பதான் அந்த சீக்வன்ஸ் ஒரு க்ளோஸ் அப் ஷாட் காட்டுவாங்க. அவன் வெளியே இருந்து வெளியே வர மாதிரி புரட்சி பண்ற மாதிரிலாம் காட்டுவானுங்க. அப்போதான் சொல்லுவாங்க, ஒரு பெரும் சேனை ஒன்று தேவை. என்ன சேனை தேவை? யார்கிட்ட போர் பண்ண போற? எனக்கு புரியல. உன் சேனையை எடுத்துட்டு போய் யார்கிட்ட போர் பண்ண போற? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இங்க இருந்து வரி பணத்தை வாங்கி ஒரு அரசாங்கத்தை நடத்துற நடத்தி டன் கணக்குல சீனிய எறும்பு தின்னுச்சுன்னு சொன்ன ஊருங்க அது. எறும்பு தின்னுச்சுன்னு ஊரு. சாக்கு மூட்டை எங்க யாரும் கேட்டதுக்கு சாக்கு மூட்டை கரையா அரைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. இவங்க தான் புரட்சியை கொண்டு வந்து தமிழ்நாட்டை மக்களை காப்பாற்ற போறாங்க. ஏய் வரலாறப்படியா போய் வரலாறப்படி கதை கதை சொல்லிக்கிறீங்க. அதை வந்து என்கிட்ட வந்து இந்த புரட்சி புழு இருக்காப்புல ஒரு வந்தோடனே ஒரு ஒரு ஷார்ட் வைக்கிறானுங்க. என்ன என்னம்மா ஷார்ட் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த கொங்குராக்கு விஷயம் தெரியுன்றது எனக்கு நல்லா தெரியுது. இந்த ஷார்ட் வைக்கும் போது அந்த சன்லைட் இருக்குல்ல, அந்த சன்லைட் எங்கே வருதுன்னு பாருங்க. ரைட் ஐ ஐ இருக்குல்ல, அந்த ரைட் ஐக்கு ஈக்குவலாக அந்த பிரெயின் கிட்ட வருது. அதாவது இது சூரியனை குறிக்கும், இது சந்திரனை குறிக்கும். தமிழுக்கு பல பழங்காலத்தில் விஷயங்கள், கண்களுக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தன்றதை போய் போட்டுப்பாரு, உனக்கு வரும். நம்ம பழைய சேனல்ல நம்ம போட்டிருக்கோம், இடது கண் அப்படி ச சந்திரன், வலது கண் சூரியன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த வார்த்தை பேசியிருந்தோம், சம்திங் எனக்கு டக்குன்னு மைண்டில் உட்காரல. அந்த பழைய வீடியோவில் நான் போட்டிருப்போம். ஸோ கண்ணுக்கான விஷயம் என்னன்ற நான் போட்டிருப்பேன். வேணா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பார்த்துக்கங்க. ஸோ இந்த கண்ணை குறிக்கிறதுக்காக சூரிய கூட்டம்ன்றதை காட்டுறதுக்காக கரெக்டாக சன்லைட்டை வச்சுருக்காங்க. ஏய் யாரா நீங்கள்? ஜனநாயகன் படத்தில் நம்ம ஜனநாயகன் நடந்து வரப்பையும் ஒரு ஷாட் இருக்கும், சூரியன் வந்து பின்னாடி இருக்கும், சூரியன்லாம் ரெண்டு நடந்து வருவாப்புல. இன்னொரு ஷாட் இருக்கும், ஏஐ வச்சு ஒரு சில சீக்வன்ஸை பண்ணியிருக்காங்க கோமாளியை. இது இதுதான் சொல்கிறேன்ல, இந்த தற்குறியை வந்து விஜய்ன்னு சொல்லிட்டா போதும், விஜய்ன்ற ஒரு பிளட்டு, அதாவது விஜய்ன்ற ஒரு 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 போதைப் பொருளை இவங்க மண்டையில ஏற்றி விட்டாங்க. இப்போ இவங்களுக்கு டோப்பமைன் ஃபுல்லாக விஜய் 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 தான் இருக்குது, இவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அவ விஜய்ன்னு சொல்லி என்ன வித்தாலும் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இவங்க, ரொம்ப டேஞ்சரான ஆட்கள் இவங்க, கவனமாக தான் இருக்கணும். பெரும் சேனை ஒன்று கண்டேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டிறாப்புல, வெட்டி பயில வேகாத பயிலெல்லாம் இருப்பாங்க, எல்லாம் எல்லாம் ஒன்று கூட்டி போராட்டம் பண்ணுறாப்புல. ஸோ ப்ரோ நடந்த போராட்டம் என்ன ப்ரோ இப்படி சொல்கிற அப்படிலாம் யோசிக்காத. போராட்டத்து மூலமாக இழந்தவங்க இப்பெல்லாம் உண்மையிலே போராட்டம் பண்ணிலாம் சம சவகொலிலாம் கிடக்கான். போலியா போலியா போராட்டம் பண்ணி இந்த போராட்டத்துக்கு நேம் போட்டுட்டானுங்களே, எவனோ பத்த பிள்ளைக்கு இன்னும் இன்சியல் போட்டிருப்பாங்களே, அந்த இன்சியல் போட்டவங்க தான் இப்போ தலைவி நான் வந்திருக்காங்க. அது புரிஞ்சுக்கோ. அப்போ முட்டாள் தானே அந்த போராட்டத்தில் இருந்தவங்களாம். அது மட்டும் கிடையாது, இந்த அண்ணான்ற கேரக்டரை காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு சீக்வன்ஸ் ரயிலெல்லாம் மறிக்கிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. இதே விஷயத்த நல்லதுக்காக ஒரு மக்கள் போராட்டம் பண்ணாங்கன்னா இவன் தீவிரவாதி. இது ஸ்டெர்லைட் போராட்டத்தை எடுத்துக்கோ, சரி எங்கேயுமே போகாத, ஸ்டெர்லைட் போராட்டத்தை எடுத்துக்கோ. இப்போ அது ஒரு கதை வந்துகிட்டு இருக்கு. ஸ்டெர்லைட்டை வந்து என்ன சொல்றது, இயற்கையாக மாற்றி திருப்பி ஸ்டெர்லைட் ஆலை திறக்கறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. எப்படி பதிமூணு பேரை கொண்டாங்க, இல்லை வாயிலே போட்டாங்க டமால்டு. இதே போராட்டம் தானே. இப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஒரு ஹீரோயிசம் பண்ணி அப்படியே மாஸ் காட்டி பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணி இந்த திராவிட கழகம் பண்ணுதுல, இதே திராவிட கழகம் இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது, கழகங்கள் கழகங்கள் கூட்டம் ஆட்சியில் இருக்கும்போது தான் அங்கே ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு போராடினாங்க. மக்களுக்கு அது எதிர்ப்பாக இருக்குது, மக்களுக்கு ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லி மக்கள் அது வேண்டான்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. என்ன பண்ணியிருக்கணும் ஒரு அரசாங்கம்? மக்களுக்கு அது தேவையில்லைன்னா அதை காசாவது மயிராவது, எனக்கு மக்களோட உசுறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த க கம்பெனி தூக்கிட்டு ஓடுற மாதிரி அடிச்சு விரட்டிருக்கணுமா இல்லையா? பண்ணல. இல்லை, மொதல் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனி, மக்களுக்கு தேவையான கம்பெனியா, மக்களுக்கு நல்லது செய்யுமான்னு கேட்டுட்டு தான் உள்ளே விட்டுருக்கணும். அதெல்லாம் பார்க்காம காசை வாங்கிட்டு உட்காந்துருந்தேன்னா அவன் இப்படி தான் கேடுகட்ட குப்பையை தான் பண்ணுவான். சரி கேடுகட்ட குப்பையை பண்ணுறான், நான் அடிச்சு விரட்டுங்கடான்னு சொன்னா எவன்டா விரட்ட சொன்னான்னு அவன் வாயிலே சொல்கிறாங்க. இவங்க தான் புரட்சி பண்ணுறாங்களாம், ட்ரெயினை நிப்பாட்டி போராட்டம் பண்ணி மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்குறாங்களாம். அப்போ இவங்க பண்ணா ஹீரோயிசம். அப்போது போராட்டம், மறியல், இந்த மாதிரி மக்களுக்கு ஆதரவாக பேசுறது எங்கேருந்து பேசுறன்றது முக்கியம். நீ திராவிட சட்டையும் கருப்பு சட்டையும் போட்டு திராவிடத்து கூட இருந்து நீ பேசுறன்னா நீ புரட்சியாளர், திராவிடத்துக்கு எதிராக நின்னு பேசுறன்னா நீ தீவிரவாதி. புரியுதா? சிம்பிளான மேட்ரு. அப்போ செய்யற விஷயம் தப்பு இல்லை, யார் பக்கம் நின்று செய்யறன்றதான் முக்கியம். அப்போ இது ஒரு கோமாளித்தனமான விஷயம் தானே.
புரட்சின்றது வந்து எல்லார்ட்டையும் வர்றது தான். எல்லா ஒரு பூனை கூட எதிர்த்து செயல்படுறதுக்காக அது குட்டியவோ இல்லை அதை தொட போனோம்னா தொ-, தொந்தரவு பண்ண போனால் திருப்பி எதிர்த்து காட்டும். அப்போ அது தீவிரவாதியா? தன்னை தற்காத்துக்கிறது, தன்னை தற்காத்துக்கிறதுக்கு மனிதர்கள் பண்றது பேர் தான் போராட்டம், புரட்சி. அதை தேவைக்கு ஏத்தா புரட்சின்ற, தேவைக்கு ஏக்கலன்னா தீவிரவாதன்றனா நீ யாரா நீ? எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, இலங்கையில பண்ணது தீவிரவாதன்றாங்க, தமிழ்நாட்டுல பண்ணா புரட்சின்றாங்க. இவங்களுக்கு சிலை வைக்கிறாங்க, அவங்களுக்கு போட்டோ வச்சா ஸ்ட்ரைக் அடிக்கிறாங்க. எங்கடா ஏ சிரிப்பா இருக்குடா. இந்த அண்ணா சொல்றாப்புல, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் என்னோட தம்பி. என்ன தம்பி? எனக்கு புரியல, என்ன தம்பி? நீங்க எல்லாம் ஒரே கூட்டம் தான், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதான் அந்த தெலுங்கு கூட்டம், அந்த மு-, அப்போ ஒரு, ஒரு டைலாக்ஸ் வச்சிருக்காங்க, சூப்பரான டைலாக். ஹிந்திக்காரங்கிட்டையும் வசூல் பண்ணணும்ல, அதுக்காக நாங்கள் ஹிந்திக்காரங்களெல்லாம் எதிர்க்கல, ஹிந்தி லாங்குவேஜ் தான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. செம்ம மேட்ரு. நாங்கள் ஹிந்தி பேசுறவங்களுக்காகலாம் எதிரானவங்க கிடையாது, ஹிந்தியை திணிக்கிறவங்களுக்கு தான் எதிரானவங்க அப்படின்னு தான் தெளிவாக சொல்லிடுறாங்க. அதாவது நாங்கள் ஹிந்திக்காரங்க வடக்கன்ஸ்க்கெலாம் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அமித்ஷா சொல்லிட்டு இருக்காப்புல, வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ அது பிரச்சனையாயிடக்கூடாதுல்ல. ஏன்னா சேட்டஸ்லேருந்து நிறையா பொட்டிகள் வாங்க வேண்டியது இருக்குல்ல எலெக்ஷன் இப்போ சவுகார்பேட்டைக்கு போகணும்ல, ஸோ அங்கேயும் ஜெயிக்கணும்ல, ஸோ அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பேசிட்டு ஒரு டைலாக் வச்சுருக்காங்க. அதான் உண்மை. எந்த ஒரு நம்ம நபர்களையும் தனிப்பட்ட முறையில் இவன் ஹிந்தியாக பறந்துட்டான், அவன் ஹிந்தி பேசுகிறான்றக்காக அவனை தொந்தரவு பண்ணுறது தப்பான ஒரு விஷயம். அவங்களோட ஐடியாலஜியை அதை எதிர்க்கிறது ஓகே, இதான் உண்மை. பட் ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே படத்தில் என்ன சொல்லுவானுங்க, ஹிந்தி பேசக்கூடிய அந்த கடைகளில் ஏதோ கட்டடங்களை தான் எரிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ஹிந்தி இப்போ எதிர்க்கணும்னா அந்த போர்டை மட்டும் தான் கழட்டி போட்டுக்கணும், எதுக்கு கட்டடத்தை எரிக்கிற? ஸோ இதுவே ஒரு தப்பான விஷயம் தானே. ஆனால் இது இவங்க பண்ணால் புரட்சி. கடைசி அப்புறம் என்னது, Sivakarthikeyan கையில் ரெண்டு பாட்டில் வச்சுட்டு கர்ச்சிப்பு கட்டிட்டு பெரும் சேனையை கொண்டு வேணும், சேனையை கொண்டு போயிட்டு என்ன சி-, சிமெண்ட் அடிக்க போறீங்க, என்ன பண்ணுவீங்க, சண்டை தான் போடுவீங்க. அதை நீங்கள் பண்ணால் புரட்சி. சரி ரைட் விடுங்க. சரி விஷயத்துக்கு போவோம். இன்பநிதி ரிலீஸ் பண்றாப்ல ஜனவரி பத்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. குடியுரிமை திருத்த சட்டத்துக்காக ஒருத்தர் போராட்டம் பண்ணியிருக்காரு, முஸ்லீம் நபர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. ஜவஹர்லால், அது நேரு காலேஜ் தானே, ஜவஹர்லால் நேரு காலேஜில் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் போராட்டம் பண்ணியிருக்காரு. நம்ம நாட்டோட முதல் பிரைம் பிரைம் மினிஸ்டர் யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. சரி, ஏன் சொல்கிறேன் அப்படின்றது கொஞ்சம் நீங்கள் நுணுக்கமாக புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. சரி, அந்த இது போராட்டம் பண்ணுறாரு அவர். போன மாதம் டிசம்பர் மாதம், அதாவது போன வருஷம் டிசம்பர் மாதம் அவருக்கு அந்த ஜாமீன் மனு, அந்த அவர் விசாரணை வந்திருக்கு. பட் இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த நாள் என்ன ஆறாம் தேதி, ஜனவரி ஆறாம் ஆறாம் தேதி இந்த நபருக்கு ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆறாம் தேதி இன்னைக்கு என்னன்னு அப்படின்னு கொஞ்சம் நோண்டி பார்க்கும்போது நம்முடைய இவங்க இருக்காங்கல்ல, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, அவங்க வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இது பண்ணியிருக்காங்க, அட்மிட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி எந்த ஒரு நாளை நினைவு கொள்றாங்க அப்படின்னா பாபர் மசூதி இடித்த நாள் டிசம்பர், இது ஜனவரி.
என்ன ப்ரோ விஷயம், ஒரு ஒரு மாதம் தான் ப்ரோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கலாம். ஸோ அது மட்டும் விஷயம் இல்லை. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் இப்போ வந்திருக்கு என்ன சொல்லுது, ட்ரம்ப்புக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கு. ட்ரம்ப்புக்கு எதிராக மட்டும் கிடையாது, அடுத்த ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் ஜெயிக்க போகிறதும் டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி இந்த கம்யூனிஸ்ட் பேசிகிட்டு இருக்கு. ஸோ உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த ஷேன்ற கூட்ட கூட்டத்தில் தம்பி இருப்பான், தம்பி கம்யூனிஸ்ட் பேசுகிறவன். ஸோ அண்ணன் ஜெயிக்கிறதுக்கு அண்ணன் முக்கியமான காரணமாக இருந்தது தம்பி. ஸோ திமுக ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கம்யூனிஸ்ட். அப்போ ஞாபகம் வச்சுக்க, அதுக்காக சொல்கிறேன். இந்த தீ பரவட்டம்னு சொல்லி கையில் தீப்பந்தம் வச்சிருக்காரா கண்ணகி என்ன, கண்ணகியோட கதை என்ன, மதுரை எரிச்சது, மதுரையிலேருந்து அந்த ஸ்டோரி ஆரம்பிக்குது, புரியுதா? ஸோ நான் மதுரை இந்த மதுரையை பற்றி நீங்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இருக்குல்ல, இதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். சுதந்திர தேவி சிலை, இதுக்கும் கண்ணகிக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதுவும் கடலோர பகுதியில் இருக்கும், இதுவும் கடலோர பகுதியில் பீச்சில் வச்சுருந்தாங்க சிலை. இப்போ இருக்கா இல்லைன்னு தெரியல, தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா சொல்லியிருந்தார், ஞாபகம் இருக்கா? அண்ணா சொல்லியிருந்தார் தீ பரவட்டும், அதே வார்த்தை தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஆந்திராவில் தீ பரவிடுச்சு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னா, இந்த ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அந்த தீ இது என்ன ஓஎன்ஜிசி எண்ணெய் நிறுவனம் வந்து தீப்படுத்தியிருக்கு ஆந்திராவில். ஸோ இப்போ நான் ஏன் இந்த ஆந்திராவை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஆந்திராவில் இருக்கவர் தான் அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுனோட சரி ஆந்திராவில் இருக்கிறது தான் திருப்பதின்னு நினைக்கிறேன். திருப்பதி வந்து ஒரு ஸ்டோரி இருக்கும், முருகன் கோயில்லாம் சொல்லுவாங்க, தமிழ் கல்வெட்டுலாம் இருந்துச்சு, அதை அழிச்சிட்டாங்கலாம் சொல்லுவாங்க, ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ சரவண பெலகொலா வந்து கர்நாடகாவோ, ஆந்திரா இந்த பக்கம்னா கர்நாடகா அந்த பக்கம். ஸோ கர்நாடகாவில் தான் நம்முடைய சரவண பெலகொலா இருக்குது. நம்ம முன்னாடி பேசியிருக்கோம், முருகனுடைய அங்கே தான் சமாதி இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டோரி இருக்குது, நம்ம சொல்லியிருந்தோம். அது உண்மையாக பொய்யாலாம் அப்புறம் தேடிக்கலாம். ஸோ அந்த மேட்டர் இருக்குது. இப்போ அல்லு அர்ஜுன் நடிக்கக்கூடிய முருகனுடைய வேடமாக எடுத்து காட் ஆஃப் வார்ன்ற ஒரு படம் எடுக்க போகிறாங்க. அதில் அல்லு அர்ஜுன் முருகன் கேரக்டர் நடிக்க போகிறாரு. அதாவது ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் முருகன் கேரக்டர் நடிக்க போகிறாரு. தமிழில் முருகனுக்கு படம் எடுக்க ஆள் இல்லை, ஆந்திராவுக்கு போயிட்டாங்க இவங்க. இவங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளி இவங்க தான் முருகனுக்கு படம் எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு முறை ஏதோ ஒரு படம் பார்த்துருக்கேன், கந்தன் ஸ்கந்தன் ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், சம்திங். அமித்ஷா சொல்கிறாங்க, சலிப்படைந்து விட்டார்கள் மக்கள்கள் தமிழ்நாட்டில். சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் சேக்குவாரா சொல்லும் போது உங்களுக்கு கூட யோசிச்சிருக்கலாம், அது எப்படி ப்ரோ சேக்குவாரோட தொடர்பு இருக்கும்? சேக்குவாருக்கு ஐந்து குழந்தைகள் நினைக்கிறேன். அதை நான் சும்மா கன்ஃபார்மாக சொல்ல, நீங்கள் விக்கிபீடியாவில் பார்த்தீங்கனாலே நம்மளுடைய சேக்குவாராக்கு எத்தனை குழந்தைகள் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அது எத்தனை குழந்தைன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம முத்துவேல் இருக்கார்ல, எம்கே, எம்கேவோட ஃபேமிலியில் எத்தனை குழந்தைங்கன்றதும் செக் பண்ணி பாருங்கள். சிமிலராக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இப்போ அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் சீனாவோட தொடர்பு படுத்துகிறாங்க. இந்தியாவோட பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது சீனாவோட ஒரு ஒப்பிட்டு பேசணும் அப்படின்னா தமிழ்நாட்டோட ஒப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் அவங்க ஒரு கனெக்ஷன் நடக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோழர்கள் காலத்தில் சீனாவோட தொடர்பு இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சோழர்களை ஏன் மென்ஷன் பண்ணணும்? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கூட்டம் தான், ராஜ சோழர்கள் கூட்டம் தான் நம்மளுடைய டிஎம்கே கூட்டம்னு நம்ம சொன்னோம். நீங்கள் புரியாமல் இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தில் உட்கார வச்சாங்க, வெள்ளி சிம்மாசனத்தில் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க தெரியுமா? ஆமாண்டா நாங்கள் ராஜாக்கள் தான், அவங்களே தன்னை டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த நியூஸையும் படிச்சு பாருங்க.
இது எதுவுமே கோஇன்சிடென்ஸ் கிடையாது. வரலாறுகள் நடந்து திருப்பி திருப்பி நடந்துகிட்டு இருக்கு. நான் அவங்ககிட்ட சொன்னேன், சோழர்கள் செப்பீடுன்னு சொல்லி ஒரு விக்கி ஒரு ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருந்தேன். அந்த புக்கு அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். அந்த புக்கு டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது. நான் அனுப்பின அந்த சோழர்கள் பட்டயம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழேயே லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். அதில் சொல்லக்கூடிய வரலாறுலாம் நுணுக்கத்தோட புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அங்கே கிடைச்ச கருமாரியம்மன் குளம் பட்டயம்னு இருக்கும். அந்த பட்டயத்தை படிச்சு தான் சோழர்களே சாலிவாகனனை போட்டு தள்ளியிருக்காங்க. சாலிவாகனன் செத்தோடனே மூவேந்தர்கள் வருவாங்க. மூவேந்தர்கள் வந்த பிறகு ஒரு ஆட்சி நடக்கும்னு சொன்னாங்க. இந்த மூவேந்தர்களை போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் கலப்பு இனங்களின் யுத்தம் நடந்துச்சு. அப்போ தான் ஆசீவகம் சாரி சமண மதம் தலை தூக்குச்சு. இதெல்லாம் உள்ளுக்குள்ள நிறைய நுணுக்கம் இருக்குது. இவ்வளோ தகவல் இதில் போதும்னு நினைக்கிறேன். இத்தோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் ஆனில் போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க. சேனலில் மெம்பர்ஸாக ஆட் ஆகணும்னா, அதாவது அந்த சேனலில், ஏன்னா மெம்பர்ஷிப் வீடியோ ஃபுல்லாக நான் அந்த சேனலில் தான் போடுவேன். ஸோ மெம்பர்ஷிப்பில் அதிலவே ஆட் ஆயிருங்க. எந்த வீடியோ போடுறதாலும் அந்த சேனலில் தான் போடுவேன். இது வந்து ஓப்பன் வீடியோஸ் மட்டும்தான் வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
Who is this guy?